தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் தாவீது வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த 20 கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது தாவீது பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி 61. அப்னேரை துரத்திக் கொண்டு போனது யார்? Option A Joab, option B Abishai, option C Benaiah, option D Asahel. சரியான விடை டி ஆசகேல். இருப்பிடம் 2 சாமுவேல் 2வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 62. கேகிலாவை ரட்சிப்பேனா என்று தாவீது எத்தனை முறை கர்த்தரிடத்தில் விசாரித்தான்? ஆப்ஷன் ஏ ஒரு முறை, ஆப்ஷன் பி 2 முறை, ஆப்ஷன் சி 3 முறை, ஆப்ஷன் டி 4 முறை. சரியான விடை பி 2 முறை. இருப்பிடம் 1 சாமுவேல் 23வது அதிகாரம் 2வது மற்றும் 4வது வசனம். கேள்வி 63. தாவீது யோர்தானைக் கடக்கவிருந்தபோது சீமேயியை கொல்ல வேண்டாமா என்று கேட்டது யார்? Option A Abishai, option B Joab, option C Eleazar, option D Bichri.
சரியான விடை ஏ அபிசாய். இருப்பிடம் 2 சாமுவேல் 19வது அதிகாரம் 21வது வசனம். கேள்வி 64. யூதா மனுஷரை 3 நாளைக்குள் தன்னிடத்தில் வரவழைக்க வேண்டுமென்று தாவீது யாரிடம் சொன்னான்? ஆப்ஷன் ஏ அமாசாவிடம், ஆப்ஷன் பி மேவிபோசேத்திடம், ஆப்ஷன் சி ரேகாபிடம், ஆப்ஷன் டி யோவாபிடம். சரியான விடை ஏ அமாசாவிடம். இருப்பிடம் 2 சாமுவேல் 20வது அதிகாரம் 4வது வசனம். கேள்வி 65. தாவீது எறிந்த கல் கோலியாத்துக்கு எந்த இடத்தில் பட்டது? ஆப்ஷன் ஏ வயிற்றில், ஆப்ஷன் பி நெஞ்சில், ஆப்ஷன் சி நெற்றியில், ஆப்ஷன் டி கழுத்தில். சரியான விடை சி நெற்றியில். இருப்பிடம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 49வது வசனம். கேள்வி 66. அபிகாயில் தாவீதுக்கும் அவன் ஆட்களுக்கும் எத்தனை அப்பங்களை கொண்டு போனாள்? ஆப்ஷன் ஏ 100 அப்பங்களை, ஆப்ஷன் பி 200 அப்பங்களை, ஆப்ஷன் சி 300 அப்பங்களை, ஆப்ஷன் டி 400 அப்பங்களை. சரியான விடை பி 200 அப்பங்களை. இருப்பிடம் 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 67. தாவீது யாரை முறிய அடித்து கீழ்ப்படுத்தினான்? ஆப்ஷன் ஏ பெலிஸ்தரை, ஆப்ஷன் பி அமலேக்கியரை, ஆப்ஷன் சி சீரியரை, ஆப்ஷன் டி அம்மோன் புத்திரரை.
சரியான விடை ஏ பெலிஸ்தரை. இருப்பிடம் 2 சாமுவேல் 8வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 68. மூன்று பராக்கிரமசாலிகளுக்குள்ளே மேன்மையுள்ளவனாயிருந்தவன் யார்? Option A Joiada, option B Benaiah, option C Ithra, option D Abishai. சரியான விடை டி அபிசாய். இருப்பிடம் 2 சாமுவேல் 23வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 69. அஞ்சனம் பார்க்கிறவள் வீட்டிலிருந்து சவுலும் அவனது ஆட்களும் எப்போது புறப்பட்டுப் போனார்கள்? ஆப்ஷன் ஏ அதிகாலமே, ஆப்ஷன் பி மத்தியான வேளையில், ஆப்ஷன் சி சாயங்காலத்தில், ஆப்ஷன் டி ராத்திரியில். சரியான விடை டி ராத்திரியில். இருப்பிடம் 1 சாமுவேல் 28வது அதிகாரம் 25வது வசனம். கேள்வி 70. அம்மோன் புத்திரர் கூலிப்படையாக இஷ்தோப்பிலிருந்து எத்தனை பேரை அழைப்பித்தார்கள்? ஆப்ஷன் ஏ 3000 பேரை, ஆப்ஷன் பி 6000 பேரை, ஆப்ஷன் சி 12,000 பேரை, ஆப்ஷன் டி 60,000 பேரை. சரியான விடை சி 12,000 பேரை. இருப்பிடம் 2 சாமுவேல் 10வது அதிகாரம் 6வது வசனம். கேள்வி 71. அப்சலோமுக்கு எத்தனை குமாரத்திகள் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ குமாரத்தி இல்லை, ஆப்ஷன் பி ஒரு குமாரத்தி, ஆப்ஷன் சி 2 குமாரத்திகள், ஆப்ஷன் டி 3 குமாரத்திகள்.
சரியான விடை பி ஒரு குமாரத்தி. இருப்பிடம் 2 சாமுவேல் 14வது அதிகாரம் 27வது வசனம். கேள்வி 72. அப்சலோம் இறந்த செய்தியை தாவீதுக்கு அறிவிக்க யோவாப் முதலாவது யாரை அனுப்பினான்? ஆப்ஷன் ஏ கூஷியை, ஆப்ஷன் பி அகிமாசை, ஆப்ஷன் சி யோராமை, ஆப்ஷன் டி சேபாவை. சரியான விடை ஏ கூஷியை. இருப்பிடம் 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 21வது வசனம். கேள்வி 73. சாலமோன் ராஜாவான போது நகரத்தில் உண்டான ஆரவாரம் என்னவென்று விசாரித்தது யார்? Option A Adonijah, option B Joab, option C Abishai, option D Hushai. சரியான விடை பி யோவாப். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 41வது வசனம். கேள்வி 74. உரியா நிருபத்தை யாருக்கு கொண்டு சென்றான்? ஆப்ஷன் ஏ தாவீதுக்கு, ஆப்ஷன் பி யோவாபுக்கு, ஆப்ஷன் சி தோயிக்கு, ஆப்ஷன் டி சம்மாவுக்கு. சரியான விடை பி யோவாபுக்கு. இருப்பிடம் 2 சாமுவேல் 11வது அதிகாரம் 14வது வசனம். கேள்வி 75. அப்னேர் யாருடைய நாமத்தினால் தாவீதினிடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பினான்? ஆப்ஷன் ஏ இஸ்போசேத்துடைய நாமத்தினால், ஆப்ஷன் பி யோனத்தானுடைய நாமத்தினால், ஆப்ஷன் சி அப்னேருடைய நாமத்தினால், ஆப்ஷன் டி சவுலுடைய நாமத்தினால்.
சரியான விடை சி அப்னேருடைய நாமத்தினால். இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 12வது வசனம். கேள்வி 76. தாவீது அப்சலோமுக்காக அழுகிறான் என்று யாருக்கு அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ அப்னேருக்கு, ஆப்ஷன் பி அகித்தோப்பேலுக்கு, ஆப்ஷன் சி யோவாபுக்கு, ஆப்ஷன் டி அபிசாயிக்கு. சரியான விடை சி யோவாபுக்கு. இருப்பிடம் 2 சாமுவேல் 19வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 77. இஸ்போசேத் ராஜாவாக்கப்பட்ட இடம் எது? Option A Jerusalem, option B Beersheba, option C Lodebar, option D Mahanaim. சரியான விடை டி மகனாயீம். இருப்பிடம் 2 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 78. லாயீஸ் எந்த ஊரை சேர்ந்தவன்? Option A Betha, option B Gittaim, option C Geba, option D Galim. சரியான விடை டி காலிம். இருப்பிடம் 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 44வது வசனம். கேள்வி 79. நோபிலுள்ள அனைவரையும் பட்டயக்கருக்கினால் வெட்டிப் போட்டது யார்? ஆப்ஷன் ஏ தோவேக்கு, ஆப்ஷன் பி யாரியர்கிம், ஆப்ஷன் சி அபிமெலேக்கு, ஆப்ஷன் டி ரிம்மோன்.
சரியான விடை ஏ தோவேக்கு. இருப்பிடம் 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 80. யோனத்தானையும் அகிமாசையும் தேடிக் காணாத அப்சலோமின் சேவகர் எங்கு சென்றார்கள்? ஆப்ஷன் ஏ மகனாயீமுக்கு, ஆப்ஷன் பி கில்காலுக்கு, ஆப்ஷன் சி பகூரிமுக்கு, ஆப்ஷன் டி எருசலேமுக்கு. சரியான விடை டி எருசலேமுக்கு. இருப்பிடம் 2 சாமுவேல் 17வது அதிகாரம் 20வது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.